வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் WRESTLING KING TAMIL, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் தமிழ் ரிவ்யூவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலிமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்க ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். காய்ஸ், நூறு நாளையில் ஒர்க் பண்ணி அதுவும் பார்ட் டைமாக மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நூறு நாளையில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோன்னு சொன்னோம். அதில் நேற்றுக்கு எனக்கு ஒரு சாபக்கேடான நாளுங்க, ரொம்பவே மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ அதை பற்றி ஹண்ட்ரட் டே சேலஞ்ச் சேனலில் போட்டிருக்கிறோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது டே ஃபோர் டே ஃபோரில் எவ்வளோ சம்பாதிச்சோம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கிறோம். ஸோ கமெண்ட் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் தன்னால் இந்த வருடம் ரெசல்மேனியாவில் சண்டையிட முடியாது, தனக்கு வந்து நெக் இன்ஜுரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனது. நிக் ஆல்டஸ் போன வாரம் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் தன்னை அட்டாக் பண்ணதை பற்றி பேசுகிறாரு. டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா சீஃப் ஆஃபீஸராக இருக்கவர் தான் நிக் ஆல்டஸ். ஸோ அவரை வந்து அட்டாக் பண்ணது உண்மையிலேயே தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராண்டி ஆர்டனை கூப்பிடுறாரு. ராண்டி ஆர்டன் இதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன ஃபைனை பற்றி, ஆனால் வந்து இது ஒரு ஃபைனை பற்றின மேட்டர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ராண்டி ஆர்டன் சொல்கிறார், நான் ஃபைன் தான் முன்னாடியே கெட்டிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ வந்து ஃபைனை பற்றி பேசுகிற, நான் வந்து ரெஸ்பெக்டை பற்றி பேசுகிறேன் ராண்டி, உனக்கு ரெசல்மேனியால நீ வேற ஒரு ஆப்பனண்ட் வேணும் அப்படின்னு சொன்னா ஓகே நான் முயற்சி பண்ணுவேன். பட் ஆனால் நீ எதுக்காக அட்டாக் பண்ண அப்படின்னு கேட்கும்போது ராண்டி சொல்கிறாரு, நீங்கள் வந்து திடீர்னு வந்து ரெசல்மேனியா உனக்கு மேட்ச் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் டென்ஷன் ஆகி ஆர்கேஓ போட்டுட்டேன். ஸோ நான் அப்பாலஜி கேட்குறேன்னு சொல்லும்போது நீ மனசார உண்மையிலேயே அப்பாலஜி கேட்குறேன்னா கேளு, கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். அதை தவிர்த்து நீ உண்மையிலேயே இல்லாமல் என்னை அட்டாக் பண்ணணும்னு நினச்சி அட்டாக் பண்ணனா கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி வந்து சொல்லிட்டாரு, நான் வந்து நடந்தது தப்பு தான், ஸோ மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எனக்கு இப்போ ரெசல்மேனியா ஆப்போனண்ட் தேவை, நான் அடித்ததுக்கு காரணம் எனக்கு ரெசல்மேனியா ஆப்போனண்ட் இல்லை, நான் இந்த வருடம் ரெசல்மேனியாவில் பங்கேற்றாதான் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக தொடர்ந்து ரெஸ்லிங் கெரியரில் ரெசல்மேனியா சண்டை போடுறாரு போல இருக்குது, அந்த ரெக்கார்டு வந்து நிறைவேறும். ஸோ அதாவது அதிகமாக ரெசல்மேனியா மேட்ச்சில் சண்டை போட்டதில் அண்டர்டேக்கருக்கு அதுக்கு அதுக்கு அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச்சோடைய அடுத்ததாக மூணாவது பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனோட பேர் வரப்போதான். ஸோ அதுக்கு இந்த வருஷம் அவர் ரெசல்மேனியாவில் கண்டிப்பாக சண்டை போடணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாரு. அப்போ சோலோ சிகோவா டாமாட்டாங்க ஒன்றால் ரெசல்மேனியாவில் சண்டை போட முடியாது, ஏன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை இந்த வருடம் வின் பண்ண போகிறது ஜேக்கப் ஃபாட்டு அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராண்டி ஆர்டனை சுற்றி வளைச்சி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ராண்டி ஆர்டனுக்கு ஒன்று அப்படின்னு எல்ஏ நைட் அந்த இடத்துக்கு வந்துட்டார். எல்ஏ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மெயின் வந்துட்டா நம்ம ரெண்டு பேரும் டீமும் சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்ச் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி Randy Orton and L A Knight versus சோலோ சிகோவா டாமா டாங்காக்கு இடையிலான ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகிறது. அடுத்து டபிள்யூடபிள்யூடைய உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான ஒரு number one contender match. So இது வந்து கான்ட்லெட் மேட்ச். அதாவது எல்லா டாக் டீமும் அடுத்தடுத்து சண்டை போடுவாங்க. First Bayley and Lyra Valkyria. Bayley and Lyra Valkyria வரும்போதே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லாமல் தான் வராங்க, முறைச்சிக்கிட்டே வராங்க. ஏன்னா இது ஒரு ஆளாக தானே அவங்க வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மோதிருப்பாங்க, அதனால். அண்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎஃப்இ டீம் கூட மோதுறாங்க. ஆக்சுவலி லைரா வல்கேரியா மற்றும் பெய்லி இப்போ தான் டீமாக ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டீமை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிஎஃப்இ டீமை வந்து வீழ்த்தி அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெட்டாலியா இருக்கிறாங்கள, அவங்களும் மேக்ஸ் துருப்பியும் சேர்ந்து ஒரு டேக் டீமாக இந்த மேட்ச்சில் சண்டை போட வராங்க. ஸோ அவங்களையும் எதிர்கொண்டு இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க லைரா வெல்கேரியா மற்றும் பெய்லி. எனக்கு புரியலை, ரெண்டு டீம், அதுவும் இவங்க ரெண்டு பேருமே ஒரு பாப்புலரான டீம், இவங்களை வந்து பீட் பண்ணுற அளவுக்கு புதுசாக முளைச்ச பெய்லி அண்ட் லைரா வெல்கேரியா அந்த அளவு ஒருத்தா. நீங்கள் லைரா வெல்கேரியாருக்கும் பெய்லிக்கும் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் நடத்துவீங்கன்னு பார்த்தா டாக் டீமாக சேர்ந்து இப்படி பண்ணுறீங்க. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து தோற்று போயிட்டாங்க. ஓகே, அடுத்த டீம் வருது, அடுத்த டீம் வருது. ஸோ கேரன் கட்டர் கட்டானா சேஞ்ச் வராங்க, அவங்களையும் எதிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் தோற்று போயிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு டீமை பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம செல்சல் கிரீனுடைய டீம் வருது. ஸோ அதையும் வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிக்கிறாங்க. அதாவது நாலு டேக் டீம் கூட மோதி நாலு டேக் டீமையும் எலிமினேட் பண்ணியிருக்காங்க லைரா வெல்கேரியா மற்றும் பெய்லி. ரெண்டு பேரும் சிங்கிளாக ஓகே, பட் அந்த டேக் டீமில் டபிள்யூடபிள்யூ நாலு டேக் உமன்ஸ் டேக் டீம் டிவிஷனும், சாரிங்க அஞ்சு டேக் டீம் டிவிஷன், கடைசியாக வந்து பி ஃபார்ம் மற்றும் மிஷின் இவங்களும் இடையில டேக் டீமாக இணைந்து சண்டை போட்டாங்க, அதை மறந்துட்டேன். ஸோ அஞ்சு டேக் டீம் கூட சண்டை போட்டு அவங்களும் வீழ்த்தி இன்னைக்கு பெய்லி அண்ட் லைரா வெல்கேரியா வின் பண்ணியிருக்கிறாங்க. சரி, வின் பண்ணது ஓகே, பட் ஆனால் இது கொஞ்சம் ஓவர் புஷ் மாதிரி தெரியுது. அண்ட் காய்ஸ், ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக ராக்கல் ராட்ரிகஸ் லீ மோகன் அகேன்ஸ்டாக மோத போகிறது இந்த டீம் தான். இது அஃபிஷியல் ஆயிருச்சு. And guys is official, Drew மாக்கின்டயருக்கும் Damian பிரீஸுக்குமான WrestleMania match பார்த்தீங்கன்னா in Sin City street fight match அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் தான். எந்தெந்த ஊரில் நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நடத்திக்குவாங்க. ஸோ அதனால் Sin City street fight match அப்படிங்கிற மாதிரி பேரை வச்சுருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ட்ரூ மாக்கின்டயர் டேமியன் பீஸ் இடையிலான ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் நடக்க போகுது. ட்ரூ மாக்கின்டயர் பார்த்தீங்கன்னா டேம் பீஸ் வரும்போதே பின்னாடியோடி அட்டாக் பண்ணி அவரை ரெஃபரிஸ்லாம் தூக்கிட்டு போகிற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ ட்ரூ மாக்கின்டயர் செம்ம கடுப்பில் இருக்கார். அண்ட் ஒத்த கண்ணு ஃபாதர் ஒத்த கண்ணை பார்த்தீங்கன்னா எடுத்து தனக்கு கண்ணில் இப்போ காயம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத காட்டிட்டாரு. ஸோ ட்ரூ மாக்கின்டருக்கு கண்ணில் எதுவுமே இல்லைங்க. இதுக்கப்புறமா நம்ம ஆள் ஒத்த கண் இல்லை, மல்ல பழைய வழி பார்த்தீங்கன்னா ரெட்டை கண்ணன் தான். ஸோ நான் ஒத்த கண்ணில் பார்க்கறதுக்கு பைரட் ஆஃப் the Caribbean மாதிரியே இருந்தாருங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருந்ததில்ல. அவர் பேர் என்னது, ஜாக் ஸ்பேரோ மாதிரியே இருந்தார். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பின்னாடியோடி வந்த டேமியன் பீஸ் மீண்டும் டேமி ட்ரூ மாக்கின்டயர் அட்டாக் பண்ணுறாரு. ஆனால் ட்ரூ மாக்கின்டயர் டேமியன் பீஸை வச்சு செஞ்சுட்டாங்க. கீழே கிடைக்கிற வெப்பனு, அந்த ஸ்டீல் ஸ்ட்ரிப்பு மற்றும் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து அடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய டார்கெட் முழுக்க முழுக்க டேமியனுடைய கண்ணில் தான் இருக்குது. அதாவது ஓ மேலே ஒரு கண்ணு, அந்த கண்ணு தான், அந்த கண்ணே தான், அந்த கண்ணு மேலே தான் குறியா இருக்காரு ட்ரூ மாக்கிண்டையர். ஸோ ட்ரூ மாக்கிண்டையர் எனக்கு கெத்து காட்டிட்டாருங்க. ஸோ அண்ட் டேமியன் பிரீஸ்ட் இன்னைக்கு இப்படி பயங்கரமாக அடி வாங்கியிருக்கிறாரு. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஐஒய் டீமும் ப்ரீட்லி டெட்லி டீமும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மேட்சை பற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் வந்து தோற்று போகலை, நாங்கள் எப்படி குவாலிஃபை ஆனோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா எப்படி SmackDown சைடு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக எல்லா கண்டென்டரும் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ண இவங்களுக்கு ரெசல்மேனியாவில் டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் கொடுக்கல. இதுக்கு பதிலாக வால் ரைடர்ஸ்க்கு கொடுத்துருக்கானுங்க. முட்டா பைய டபிள்யூடபிள்யூ, நான் அப்படி தாங்க சொல்லுவேன். SmackDown சைடு அவ்வளோ சூப்பராக இருந்தது டாக் டீம் டிவிஷனு, அவங்களுக்கு ரெசல்மேனியாவில் மேட்ச் இல்லையா, என்னத்த சொல்ல. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லெஜெண்ட் ஆஃப் the ஃபண்டாஸ்மா டீமில் இருக்கிற மெட்ரோ பார்த்தீங்கன்னா அடுத்து மேட்ச் ஆட போகிறாரு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெட்ரோ யாரு கூட விளையாட போகிறாருன்னா போன வாரம் டபிள்யூபிள்யூக்கு டெபிட் ஆன டிராகன் லீ கூட தான். சி டிராகன் லீ இல்லை, இவர் பேர் என்னது, ரே ஃபீனிக்ஸ். எல்லாரும் மாஸ்க்கை போட்டு ஒரே மாதிரி இருக்கானுங்க. நல்ல வேலை அவரை ராஸ் மேட்டோன்னு தனித்தனியாக போட்டுருக்கானுங்க. மற்றபடி மாஸ்க்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு ரே ஃபீனிக்ஸ் மாதிரி தான் இருக்கார். கொஞ்சம் மாஸ்க்கை பென்டகன் மாதிரி போடுங்கப்பா. யார் ரேமெஸ்டீரியோ, யார் டிராகன் லீ, யார் ரே ஃபீனிக்ஸ்னு தெரியவே இல்லை. பெண்டா தான் உண்மையிலேயே, பெண்டா பெண்டா தான். அந்த மாஸ்கே வித்தியாசமாக இருக்குது. அவருக்கு தான் நம்ம புது பேர் வச்சுருக்கோமே, அசகண்டா, ஜண்டா, அசகண்டான்னு. ஸோ இப்போ இந்த மேட்ச்சில் ரே ஃபீனிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணதுக்கப்புறமா அட்டாக் பண்ணிட்டாரு பென்ட்ரோ. அப்போ அந்த இடத்துக்கு வந்த எஸ்கோபர் அப்படிலாம் அட்டாக் பண்ணக்கூடாது, அவன் டேலண்ட்டை நிரூபிச்சுக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வக்காலத்து வாங்காரு. ஸோ பென்ட்ரோ பார்த்தீங்கன்னா தான் டீமில் இருக்கிற எஸ்கோபர் தனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு போகிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரே ஃபினிக்ஸ்க்கு கை கொடுக்குறாரு. ஸோ ரே ஃபினிக்ஸை தான் கூட கை கோர்க்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு போல இருக்குது. சரி சரி முயற்சி பண்ணுங்க, முயற்சி திருவனையாக்கும், முடிஞ்சால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா டோரா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்கள் டீம் கூட இவரை ஜாயின் பண்ண வைக்க முடியுமான்னு. ஆனால் உங்கள் டீம் கூட இருக்கிற பென்ட்ரோவையும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஸோ அவரை கலத்தி விட்டுறாங்க, அப்புறம் உங்கள் முதுகுலேயே சொல்லிடுவார். பாகுபலியில் கட்டப்பா கத்தியை சொருன மாதிரி உங்கள் முதுகில் குத்திடுவார். ஸோ இதை தொடர்ந்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடந்திருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெக்ஸன் ஃபீனிக்ஸ் வந்து நான் வந்து நிக்கோலஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப்னி ஸ்டாட்டஸ் வந்து ஆமாம் என்எக்ஸ்டில் மோதி இருக்கோம், என்கிட்ட இருந்து நீ டைட்டிலாம் பிடுங்கிருக்கிற, பட் ஆனால் இப்போ வந்து இது it is my time, Stephanie time, இன்றைக்கி ஒரு மேட்ச் விளாடலாமான்னு கேட்கும்போது ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் எனக்கு எப்போவுமே ரெக்ஸன் ஃபீனிக்ஸை பார்க்கும்போது அவங்க மூக்கு பக்கம் தாங்க போகுது, ஏன் தெரில. ஒருவேளை மூக்கு குட்டியாக இருக்கே அந்த மாதிரி தானோ. ஸோ ரெக்ஸன் ஃபீனிக்ஸை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருக்குங்க, சப்ப முக்கி.
எப்படி சொல்ல, அந்த மூக்கு கொஞ்சம் அப்படியே வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ ம நம்ம டிஃபனிக்கு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. டிஃபனி டால், ஒரு டால் மாதிரி இருக்கிறாங்க. ம் கொடுத்து வச்சவர் நம்ம, அவர் பேர் என்னது, ஐயம் பேர் லுக்வி கேசர். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா உமன் டிவிஷனில் ஒரு மேட்ச்சு. நம்ம செல்சி கிரீன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செலினா வெகா அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச். இதில் செலினா வெகா பெல் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா ரோல் ஆஃப் முறையில் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி செலினா வெகா வந்து யுனைடெட் சாம்பியனான செல்சி கிரீனையும் வீழ்த்திட்டாங்க. ஸோ ஃபியூச்சரில் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு இதன் மூலியமாக கிடைக்க இப்போதைக்கு கிடச்சிருக்குது. செலினா வெகா அவங்க முடிய பழையபடி ஒயிட்டாக சரி பிளாக்காக மாற்றிருங்க, பஞ்சு மிட்டாய் கலர்லாம் நல்லாவே இல்லை. ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பென்ட்ரோ கிட்ட அவன் வந்து ஒழுங்காக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணான். ஸோ நீங்கள் ரே ஃபினிக்ஸை ஏற்றுக்கணும், அவன் பர்ஃபார்மன்ஸ் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. பட் ஆனால் பென்ட்ரோக்கு இது எதுவுமே பிடிக்கல. ஏன்டா நம்ம சாண்டோ வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறான் அப்படிங்கிறது இருக்குது. இதை தொடர்ந்து அப்கமிங்கில் SmackDownல என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கும் ரக்கன்ஸ் ஃபீனிக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. அண்ட் இன்னைக்கான ஃப்ரைடே நைட் SmackDownல அப்படிங்கிறத அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா டபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு main event of the Friday night SmackDown Randy Orton மற்றும் எல்ஐ நைட் இரண்டு பேருமே சேர்ந்து சோலோ சிகாவா மற்றும் டாமா டாங்கா ரெண்டு பேருமே டேக் டீமாக இணைந்து இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் மெயின் ஈவெண்ட் ஷோவில் சண்டை போட போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பென்ட்ரோ பக்கமே போகிறோம். ஸோ அவர் வந்து வருத்தப்பட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஆண்ட்ராய்டையும் அவரை பற்றி புகழ்ந்து தான் பேசுகிறாரு. ஸோ அவன் ஒரு நல்ல டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்போ அவர் எனக்கு தெரியும் நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி விரட்டி விடுறாரு. ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம பென்ட்ரோவை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க டபிள்யூ. அவருக்கு அம்பட்ட குரரியோ அப்படிங்கிற ஒரு சூப்பர் பேர் இருந்துங்க, அதை ஏன் மாற்றினாங்கன்னு தெரில. ஸோ மிந்தியெல்லாம் அம்பட்டோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் ஆளெல்லாம் நல்லா புஷ் கொடுத்தாரு வின்ஸு. பட் ஆனால் இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கார், பார்க்கவே பரிதாபமாக இருக்கார். ஆண்ட்ராய்டையும் அப்படி தான் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கார். உண்மையிலேயே சொல்லணும்னா அம்பட்டோ குரரியோ ஒரு ஹேண்ட்ஸமான ஆளுங்க. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோடைய செக்மெண்ட். கோடி ரோட்ஸ் என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி பேசியது தமிழ் எபிசோடில் ரஸ்லிங் கிங் டூவில் போட்டிருந்தோம். ஸோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய சாம்பியன்ஷிப் ஹிஸ்டரி பற்றியும் டபிள்யூ இருந்த சாம்பியன்ஷிப்பை காட்டிலும் தாங்கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப் பெருசு. ஸோ ஜான்சனோட ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப்பை பற்றி பேசினார். ஜான்சனா வந்து ராக்கு கிட்ட ஹெல்ப் கேட்பான், பரவாயில்ல பிரச்சனை இல்லை, நான் ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப் வீழ்த்து என்கிட்ட அகைன் ரீட்டைன் பண்ணுவேன். ஜான்சன் ஒரு முக்கில் இருந்து அழுதுகிட்டு இருப்பான். ஸோ ரசல்மேனியாக்கு அப்புறமும் தான் தான் சாம்பியனாக இருப்பேன். நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு ஜான்சனா வரதை பற்றி ஸோ அப்டேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். ஸோ நீங்கள் ஃபுல் அண்ட் டீட்டெயில் தெரியணும்னா மறக்காமல் ரஸ்லிங் கிங் டூவில் தான் பார்க்கணும். பேசி தமிழில் அவர் என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத அப்டேட் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற Friday night SmackDown road to WrestleMania, அதில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜான் சீனா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாரு. So Road to WrestleMania next week Friday Night SmackDown on John Cena live on SmackDown. And SmackDown பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து Road to WrestleMania Vegas Las வேகாஸில் தான் நடக்க போகுது. ஸோ அதனால் Andre the Giant Battle Royal next week the Friday Night SmackDown. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம் அதுக்கு அடுத்த நாள் நடக்க போகிறது. அதையும் அஃபிஷியலி டபிள்யூ டபிள்யூஇ வந்து சொல்லியிருக்கிறாங்க. The Andre the Giant Battle Royal தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா six women tag team match next week Friday Night SmackDown நடக்க போகுது. Zelina Vega versus team of the உங்கள் பேர் என்னது, current women's W W United champion Chelsea Green. So அந்த டீமோட பேர் டக்குன்னு மறந்துடுச்சே. And guys, next week W W tag team championship. நான் சொன்னோம்ல டபிள்யூ வந்து உமன்ஸ் டிவிஷனில் அதுவும் ஸ்மாக்டவுன் சைடு டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரி நல்லா கொண்டு போனாங்க. நான் ஸ்மாக்டவுன்லேயே வச்சு முடிக்கிறானுங்க. ரசல்மேனியாவுக்கு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் போகிறதுக்கு தகுதி இல்லையா? சரி, அதை பற்றி பிறகு பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ்லேருந்து நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க மோட்டார் சிட்டி மிஷின் கன் அகேன்ஸ்டாக அவங்களுடைய டேக் டீம் டைட்டில் டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிஸ் மற்றும் கார்மைஸ் வராரு. மிஸ் என்ன சொல்கிறாருன்னா, தான் வந்து இதுக்கு முன்னாடி டபிள்யூபிள்யூல வந்து eleven time sorry nine time வந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ மிஸ்ஸும் கார்னைஸும் சேர்ந்து ஆசம் ஹிம் அப்படின்னு ஒரு டீம் உருவாக்கியிருக்கிறாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு தேவையா? யோ டபிள்யூ புதுசாக வந்த இந்த டீமை நீ பெருசாக பார்க்குற, அந்த டீமும் ஒழுங்காக பார்க்க தெரில. ஸோ இவங்க டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. இதை தொடர்ந்து அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டிஃபனி டைசனுடைய டைம் டபிள்யூ உமன்ஸ் சாம்பியனான டிஃபனி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து மோத போகிறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இன்றைக்கி வந்து ரக்ஸன் ஃபினிஸ்க்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. ரக்ஸன் ஃபினிஸ் ரா ரசலரா ஸ்மாக்டவுன் ரசலரா ஒன்றுமே தெரிலங்க. அவங்க பாட்டுக்கு வராங்க, அவங்க பாட்டுக்கு சண்டை போடுறாங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னே தெரில. ஸோ இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னா, இடப்பட்ட நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளர் வந்து வந்துட்டாங்க. ஸோ ஷார்லட் ஃப்ளர் வந்ததுனால இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபைல முடிஞ்சிடுச்சு. ஸோ என்ன பண்ண, ஒன்றும் பண்ணதுக்கு இல்லை. ஆக்சுவலி கைஸ் இந்த மேட்ச்சில் வந்து டிஃபனி வந்து வின் பண்ணிட்டாங்க எப்படி பார்த்தாலும். அடுத்தது பார்த்தீங்கன்னா main event of the SmackDown Randy Orton மற்றும் எல்ஏ நைட் ரெண்டு பேருமே டேக் டீமாக இணைந்து இன்னைக்கு main event of the Friday Night ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. சோலோ சிகோவா மற்றும் டாமா டாங்காக இடையிலான ஒரு மேட்ச் நடக்க போகிறது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா உங்களே நல்லா தான் கொண்டு போகிறாங்க. போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது, நல்லா தான் கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ராண்டி ஆர்டன் மற்றும் சோலோ சிகோவா ஒரு மூலையில் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ ரிங்கில் சண்டை போட்டுருக்குது டாமா டாங்கா மற்றும் எல்ஏ நைட் தான். இதில் டாமா டாங்காவை வீழ்த்தி எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து எந்த மூலையிலேருந்து எந்த ஊர்லேருந்து வந்தாருன்னு தெரியல, ஜாக்கப் ஃபாட்டு வேற லெவலில் பயங்கரமாக படு பயங்கரமா என்னத்தை மந்திரம் போட்டார், மந்திரமூர்த்திட்டு வந்து வரம் கேட்டாருன்னு தெரில, அப்படி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அடித்து கொண்டு எடுத்துட்டாரு. ஸோ இன்றைக்கி உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு ஒரு பங்கயமான சம்பவம் பண்ணிட்டாரு. ஒருவேளை அவருடைய குலசாமி மந்திரமூர்த்தியாக இருப்பாரோ, இருக்கலாம். சரி ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒருவேளை ஜேக்கப் ஃபாட்டுடைய ஒரு குலசாமி யாராக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கன்வர்ஸாக கன் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.